Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. 1991 மணிரத்னம், ரஜினிகாந்த், மம்முட்டி, அப்புறம் வாலி, சந்தோஷ் சிவன் இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்த ஒரு பெரிய மேஜிக் தான் தளபதி. இந்த படம் வந்து ஏறக்குறைய ஒரு 33 வருஷம் ஆச்சு. ரஜினிகாந்துடைய பிறந்த நாளை முன்னிட்டு இப்போ ரீ ரிலீஸ் ஆகிருக்குது. நம்ம ஊர்லேயும் ரிலீஸ் ஆகிருக்குது. நேற்றுக்கு அந்த படம் பார்த்தேன். அந்த படம் 91ல் பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு ஃபீல் கிடைச்சிதோ அது மாதிரி அந்த மவுசு குறையாமல் அப்படியே அந்த படம் இப்போவும் வந்திருக்குது. ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஆடியோவில் சின்ன பிரச்சனை இருக்குது. ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சண்டை காட்சியில் மட்டும் கொஞ்சம் சவுண்டு சரியில்லாத போல் ஃபீல் ஆச்சு. அப்புறம் நிறைய இடங்கள்ல நல்லாவே இருந்தது. ஒரு சில இடங்களில் கொஞ்சம் பிக்சர் கிளாரிட்டியுமே கொஞ்சம் இந்த பழைய VHS கேசட்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கோடு கோடாக வரும். அதை ஒரு மாதிரி சரி பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சில இடத்துல இருந்தது. பெரும்பாலும் நல்லாவே இருந்தது. இந்த படத்துடைய கதை உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் போர்ஷனில் படம் ஆரம்பிக்கும். ஒரு 13 வயசு 14 வயசு சிறுமியாக இருக்கக்கூடிய ஸ்ரீவித்யா ஒரு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தைய ஒரு குட்ஸ் வண்டியில் விடுறாங்க. அப்புறமா அந்த சின்ன பசங்க எடுத்து அதை ஆற்றுல விட இப்படி வந்து அந்த குழந்தை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எடுத்து வளர்க்குறாங்க. அப்படி வளரக்கூடிய நம்ம ஹீரோ ரஜினிகாந்துக்கு மம்முட்டியோட ஒரு சின்ன தகராறு ஏற்படுது. அப்புறம் ரெண்டு பேருக்குமான ஒரு சந்திப்பு, அது பெரிய நட்பாக மாறுது. நல்லது செய்யக்கூடிய ரவுடியாக இருக்கிறாங்க. ஸ்ரீவித்யாவுடைய கணவராக ஜெய்சங்கர் வர்றாரு. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறாரு, அரவிந்த் சுவாமி. அவர் இந்த படத்தில் தான் அறிமுகமாயிருப்பார். இவங்க இருக்கக்கூடிய ஊருக்கு கலெக்டராக மாறுதலாகி வர்றாரு. வந்ததுக்கப்புறம் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது. அவரும் அந்த எஸ்பியாக வரக்கூடிய கிட்டியும் சேர்ந்து சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் ரஜினிகாந்த் தன்னுடைய அம்மா, தம்பி இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் என்னென்ன ஸ்டெப் எடுத்தார். அப்புறமா ஏற்கனவே டானா இருக்கக்கூடிய நம்ம மம்முட்டிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவருடைய சீனியர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் மூலமாக அவருக்கு ஒரு பிரச்சனை வருது. இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறதும், அப்புறம் தன்னோட குடும்பத்தோட இந்த ரஜினிகாந்த் சேர்ந்தாரா இல்லையா அப்படிங்கிறதும், இந்த கலெக்டர் என்ன நடவடிக்கை எடுத்தார், இந்த ரவுடிகளெல்லாம் ஒழிச்சாரா அப்படிங்கிறது அந்த படத்துடைய மொத்த கதையும். இதில் ரஜினிகாந்துக்கு ஒரு லவ் போர்ஷன் ஒன்று உண்டு. சோபனா லவ் பண்ணியிருப்பார். அந்த சோபனாவுடைய அப்பா கலெக்டர் ஆஃபீஸில் வேலை செய்வார். அப்புறமா கலெக்டருக்கே அவங்க மனைவி ஆயிடுவாங்க. இப்படி ஒரு காதல் கதையும் அதில் உண்டு. இந்த படத்தில் நிறைய காட்சிகள் நம்மளை ரொம்பவே ரசிக்க வச்சது. குறிப்பாக கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கக்கூடிய அந்த மீட்டிங், கலெக்டர் அப்புறம் எஸ்பி, ரஜினி, மம்முட்டி அவங்களாம் பேசக்கூடிய அந்த பகுதி, அப்போது கிட்டிக்கும் ரஜினிகாந்துக்குமான அந்த மோதல் தொடராக பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. மம்முட்டியோடைய எக்ஸ்பிரஷன்லாம் நிறைய இடங்கள்ல ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். தான் அப்பா ஆக போகிறேன் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய காட்சியாகட்டும், ரஜினிகாந்த் கிட்ட வந்து அவர் ஒரு மன்னிப்பு கேட்பார் அந்த காட்சியாகட்டும், என் தளபதியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறதெல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. படத்தில் ரொம்பவே ரசித்த இன்னொரு காட்சி, அந்த கோயிலில் ரஜினிகாந்த் அவங்க அம்மாவும் சந்திக்கக்கூடிய காட்சி. தூரத்தில் ரயில் சத்தம் கேட்கும். அதுக்கு ஒரு பின்னணி இசையெல்லாம் கொடுத்துருப்பாரு இளையராஜா. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸ்ரீவித்யா ரஜினியை பார்க்க வந்திருக்கப்போ நீ ஏமா என்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லி அவர் கேட்கக்கூடியது. அந்த இடத்துல ஸ்ரீவித்யாவுடைய நடிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரஜினியுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜெய்சங்கர் ஒரு அளவான ஒரு நடிப்பு, ரொம்ப சட்டிலான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அரவிந்த் சாமியுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சோபனா ரஜினிக்கு காதலியாக வந்து அவருடைய தம்பிக்கு மனைவியாக வராங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஆரம்பத்தில் சின்ன தாயவள்ங்கிற பாட்டு, அப்புறம் ராக்கம்மா பாட்டு, காட்டுக்குயில் மனசுக்குள்ள, சுந்தரி கண்ணால் ஒரு சேதி பாட்டு, ஒரு போர்க்களம், அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. டிக்கெட் ரேட்டுமே ஒரு 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இன்னும் சில படங்கள் இது மாதிரி தேட்டரில் நம்ம பார்க்க ஆசைப்படுறோம். அது என்ன அப்படின்னா கேப்டன் பிரபாகரன், ஊமை விழிகள், செந்தூரப்பூவே, இணைந்த கைகள், இந்த மாதிரி படங்கள் ரீ ரிலீஸில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படி. இப்போ புது படம் எல்லாமே காலையில் ஒரு 9 மணி காட்சி துவங்குற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் காலையில் 4 மணி காட்சியெலாம் இருந்தது. ஆனால் இந்த படம் செகண்ட் ஷோ முந்தின நாள் படம் முடிஞ்சு அந்த ரசிகர்கள் அப்படியே காத்திருந்து அடுத்த நாள் காலையில் 3 மணிக்கெல்லாம் படம் தொடங்கினாங்க நம்ம ஊரில். நம்ம திருநெல்வேலியில் பிவிடி தேட்டரில் அந்த படம் ரிலீஸ் ஆகிருந்தது. ஆடியோ ஆகட்டும், லைட்டிங் ஆகட்டும், அதெல்லாமே அந்த தேட்டருக்காரங்க அவங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த படம் அப்படி பார்த்து நம்ம ரொம்பவே கொண்டாடினோம். இப்போ நம்ம ஊர் தேட்டர்லலாம் அந்த படம் ஓடிட்டு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Ninaithale Inikkum.